Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி உளுந்து சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து இதில் 1/4 கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்த பிறகு லோ ஃப்ளேமில் வச்சு உளுந்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா இது போல் வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. உளுந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்ச பிறகு அதே ஆயிலில் 5 காஞ்ச மிளகாய் இது லைட்டாக பரட்டிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 10 பல் பூண்டு, சின்ன பீஸ் புளி, ஒரு பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இதில் 2 டீஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி இலைகள், சீரகம் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் வெங்காயம், காஞ்ச மிளகாய் வதக்கினதை மட்டும் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி அரைச்சி எடுத்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். கடைசியாக இதில் கடுகுலேருந்து கருவேப்பிலையை தாளித்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.